பூஜை அறையில் முன்னோர்களின் படங்களை வைத்து பூஜை செய்யலாமா?
பூஜை அறையில தெய்வ படங்களை வச்சு பூஜை பண்றோம். அதே மாதிரி நமது முன்னோர்கள் நம் கூடயே வாழ்ந்து பல காலங்கள் வாழ்ந்து திடீரென்று தன்னுடைய பிராணனை தியாகம் செய்து பூத உடலை தியாகம் செய்து நம்மை விட்டு பிரிந்து பிதற்களாக மாறியதான நமது முன்னோர்களினுடைய படத்தையும் வச்சு பூஜை ரூம்ல, அதாவது நமது வீட்டில் உள்ள பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யலாமா அப்படின்னா, தெய்வ விக்கிரகங்களை பூஜை செய்யறதுக்கு தான் பூஜை அறை அப்படிங்கிறது. அதை வந்து தெய்வ விக்கிரகங்களை கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ பார்க்க வச்சு மாட்டி பூஜை பண்ணணும். அதே சமயத்துல பிதற்கள் அப்படிங்கிறவாளுக்கும் அனுக்கிரக சக்தி நிகிரக சக்தி ரெண்டும் உண்டு. எப்படி தெய்வங்களுக்கு நிகிரகானுகிரக சக்தி உண்டோ, தெய்வங்கள் சந்தோஷம் அடைந்தா நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவா, அவ கோபம் அடைஞ்சா நம்மளுக்கு நிகிரகம் சாபம் கொடுப்பா அப்படின்னு எப்படி ஒரு பிரசித்தி இருக்கோ சாஸ்திரம் சொல்றதோ, அதே மாதிரி பிதற்களுக்கும் அந்த சக்தி உண்டு. இப்ப அவளையும் நாம் பூஜிக்கணும். அவர்களுடைய படத்தை பூஜை அறையில மாட்டி நாம் பூஜிக்கலாம். எப்படி மாட்டி பூஜிக்கணும்னா, அவர்களுடைய படத்தை தெற்க பார்க்க தான் மாட்டணும். நமது அப்பா அம்மா அல்லது பா தாத்தா பாட்டி போன்ற இவர்கள் பிதற்களாக இருந்துன்னு நம்மளுக்கு அனுகிரகம் பண்றா. அவளை பூஜை அறையில தெற்க பார்க்க அவளுடைய தெற்க நோக்கி அவர்களுடைய படங்கள் இருக்கா மாதிரி மாட்டி தேவதைகளுக்கும் பூஜை பண்ணிவிட்டு பிற்பாடு அவர்களுக்கும் வழிபாடு கற்பூரம் காமிச்சு அவர்களையும் பிரார்த்தனை பண்ணலாம். இதுல எந்த தவறும் இல்லை.